அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது மன ஆரோக்கியமும் ஹார்மோன்களும் எப்படியெல்லாம் வேலை பார்க்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான். இன்னைக்கு வந்து மனம் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னாலே நமக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ சரிங்க டாக்டர், அப்போ எனக்கு வந்து மன ஆரோக்கியம் இருக்கா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சில சிம்டம்ஸ் இருக்கும். ஒன்று வந்து எதையாவது ஒரு விஷயத்த மறந்துடுறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் குழம்புல உப்பு போட்டேனா இல்லையான்னு மறந்துட்டேன், ஒரு இடத்துக்கு போனேன் ஆனால் எதுக்காக வந்தேன்னு தெரியலை, பேசிகிட்டு இருக்கும்போதே நான் ஒரு விஷயத்த சொல்ல வந்தேன் திடீர்னு நான் மறந்துட்டேன், இந்த மாதிரியான சின்ன சின்ன மெமரி லாஸ் வந்து நம்ம சந்திக்கக்கூடிய நிலையில இருப்போம். அதே மாதிரி எந்த விஷயத்துலையுமே ஒரு ஆர்வமின்மை அப்படிங்கிறது இருக்கும். இல்லை அது என்னத்தை பண்ணி அது ஏன் செஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு லோன்லினஸ், ஒரு டிப்ரெஷன், எனக்கு வந்து எந்த விஷயத்தையும் செய்ய பிடிக்கல, அழுகழுகியாக வருது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம கேள்விப்படுறோம். அப்போது டிப்ரெஷனுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மன ஆரோக்கியமின்மை காரணமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுவும் ஒரு ஹார்மோன் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, படுத்தா தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயமாகத்தான் சொல்கிறோம். அப்போது இது எல்லாமே மன ஆரோக்கியமின்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய கோபம் வர்றது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, மெமரி லாஸ் வர்றது, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறது, டிப்ரெஷன் ஆகிறது, இது எல்லாமே மன ஆரோக்கியமின்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதற்கு என்னென்ன ஹார்மோன்கள் எல்லாம் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஹார்மோன்களுமே ஏதாவது ஒரு விதத்துல மன ஆரோக்கியத்தோட சம்பந்தப்பட்டது தான். இப்போ ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, தைராய்டு ஹார்மோனோடைய அளவு ரொம்ப கூடுதலாக இருந்தாலும் அல்லது குறைவாக இருந்தாலும், எய்தர் ஹைப்பர் தைராய்டிசம் ஆர் ஹைப்போதைராய்டிசம், இது ரெண்டுலேயுமே மன ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தம் அப்படின்னாலே கார்டிசால் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஹார்மோனுடைய அளவு ரத்தத்துல ரொம்ப கூடுதலாக இருக்கிறதுமே வந்து மன ஆரோக்கியமின்மையை உருவாக்கும்.
இப்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் சம்பந்தமான ஹார்மோன் இருக்கு இல்லையா, அது பெண்களுக்குமே இருக்கு. அந்த ஹார்மோன் ரத்தத்தில் ரொம்ப குறைவாகும் பொழுது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரொம்ப குறைவாகும் பொழுது மன ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி DHEA அப்படின்னு சொல்லக்கூடிய டைஹைட்ரோ எபி ஆண்ட்ரோஸ்டிரோன், அந்த ஹார்மோனோடைய அளவு குறைவாக இருந்தாலும் மனம் ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோடைய அளவு ரொம்ப குறைவாக இருந்தாலும், அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோடைய அளவு ரொம்ப குறைவாக இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் லெவல் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ மென்டல் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், மனம் ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இன்னைக்கு என்னதான் சொன்னாலும் வெள்ளை சர்க்கரையை தவிர்க்க மாட்டேங்கிறோம். சாதாரணமாக சாக்லேட்லேருந்து ஸ்வீட்லேருந்து ப்ரெட்லேருந்து பிஸ்கெட்லேருந்து எல்லாத்துலேயும் வெள்ளை சர்க்கரை சேர்ந்துருக்கு. ஸோ இந்த ஹார்மோன்களுடைய சீர்கேடு உருவாகிறதுக்கு வெள்ளை சர்க்கரை ஒரு பெரிய காரணம். அதே மாதிரி என்ன சொன்னாலும் பிளாஸ்டிக் பாட்டில்ஸில் தண்ணி குடிக்கிறது, பிளாஸ்டிக் பிளேட்ஸில் போட்டு சாப்பிட்றது, பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது. அன்றைக்கெல்லாம் மண் பாத்திரங்களில் தான் சேமித்து வச்சாங்க. அஞ்சரை பெட்டி சாமானங்கள் எல்லாம் சில்வர் டவேரால தான் போட்டு வச்சாங்க, கண்ணாடி பாட்டில்ஸில் போட்டு வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய தாலேட்ஸ், BPA மாதிரியான எல்லா ரசாயன பொருட்களுமே ஹார்மோனல் இஷ்யூஸை உருவாக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. அதே மாதிரி தூக்கமின்மையும் ஒரு பெரிய காரணம். இது எல்லா ஹார்மோன் சுழற்சிக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இன்னைக்கு நிறைய மாமிச உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த மாமிச உணவுகளில் வந்து நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்குது, நிறைய ஹார்மோன்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. அதையெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு விரும்பி விரும்பி சாப்பிட்றோம். இந்த மாதிரியான மாமிசங்கள் எடுத்துக்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஹார்மோன் பிரச்சனையினால மனம் ஆரோக்கியமின்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போது இது எல்லாத்தையுமே நாங்கள் சரி பண்ணணும், மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், அந்த ஹார்மோன்கள் எல்லாம் சீராக இருக்கணும். அப்படின்னா நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு நல்ல உடற்பயிற்சி ஒரு 20 மினிட்ஸ் பண்ணணும், ப்ராப்பராக தூங்கணும். இந்த ரெண்டு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதாவது தூங்கக்கூடிய நேரத்தில் இந்த நைட் ஷிஃப்ட்லாம் பார்க்குறதெல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு 10:30 11லேருந்து மார்னிங் ஒரு 6 வரைக்கும் அந்த தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
அடுத்து நிறைய தண்ணி குடிக்கணும். இன்னைக்கு வந்து தண்ணி குடிக்கிறதே வந்து நிறைய பேர் மறந்துடுறோம். ஏன்னா நம்ம நிறைய பேருடைய ரத்தம் வந்து இன்னைக்கு அமிலமாக தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து உடல்ல வந்து டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்க உடல்ல நீர்ச்சத்து இருக்கிறத வந்து தக்க வச்சுக்கிறீங்களோ அது உங்க ஹார்மோன் சுழற்சியை சீராக வச்சுக்கணும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கணும். அடுத்து அடிக்கடி வந்து இந்த டீ காஃபி எல்லாம் குடிக்கிறத ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மன ஆரோக்கியமின்மை காரணமாக கஷ்டப்படக்கூடியவங்க க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. அது உங்கள் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்க பீட்ரூட் வந்து பொரியல் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டே வரலாம். அது உங்களுக்கு வந்து பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். டெய்லி ஏதாவது ஒரு வகையில் ஒரு கீரை சேர்த்துக்கிட்டே வரலாம். பூசணி விதை அடிக்கடி சேர்த்துக்கலாம். இது எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இன்ஃப்ளமேஷனை குறைச்சி ஹார்மோன்களை சீர்படுத்தி மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கால்சியம்ல இருந்து, மெக்னீஷியம்ல இருந்து, விட்டமின் இ சத்துல இருந்து, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வரைக்கும் எல்லாமே ஒரு ஊட்டச்சத்தாக இருந்தாலும் அது ஹார்மோன்களை சீர் செய்யக்கூடிய சத்து பொருட்களாக இருக்கு. அது இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஹார்மோன்களினுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த விஷயத்தை நம்ம பேசணும்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேர் உடனே ஒரு மைண்ட் டிப்ரெஷன் ஆயிடுச்சு, ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, தூக்கம் இல்லாமல் இருக்குன்னா டக்குன்னு ஒரு மாத்திரையை தான் நாடுறமே ஒழிய அது எந்த ஹார்மோன்களுடைய காரணமாக, குறைபாடு காரணமாக, இல்லை அதிகமாக இருக்கிறதன் காரணமாக நமக்கு இந்த மன ஆரோக்கியமின்மை வந்திருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணோம்னா அதுக்கு என்னென்ன வாழ்வியல் முறை மாற்றங்களை மாற்றி அமைச்சுக்கணும், என்ன மாதிரி டயட் எடுக்கணும் அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக கவனம் செலுத்தினாலே பல நோய்களுக்கு நம்மளால தீர்வு காண முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.